வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. அமெரிக்காவிற்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி போயிருக்கிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்கூட்டியே போயிட்டார். கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர், காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கிய தலைவர் டி.கே. சிவகுமார் போயிருக்கிறாங்க. இவங்க 3 பேரும் போயிருக்கிறாங்க. இவங்க 3 பேரும் போனதோடு மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி ஒரு 3 சம்பவங்களை செய்திருக்கிறார் சொல்லணும். முக்கியமான ஒரு 3 உரையாடல்களை அங்கே இருக்கக்கூடிய இந்தியா வம்சாவளி இனரிடம் சென்று உரையாடி இருக்கிறார். அது இந்தியா குறித்து, இந்தியாவின் சமூக நீதி குறித்து, இந்தியாவின் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து, இங்கு இருக்கக்கூடிய ஆட்சி முறை குறித்து, இதெல்லாம் குறித்து ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவில் பேசியிருக்கிறாங்க. இப்போ இதை அவங்க எப்படி சொல்கிறாங்க? இந்தியாவை பற்றி அமெரிக்காவில் பேசலாமா, ஐயோ ராகுல் காந்தி தேசத்திற்கு எதிராக இருக்கிறார் அப்படிங்கிற அந்த வழமையான அவங்களுடைய பரப்புரையை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் இருக்கார், ராகுல் காந்தி இருக்கார், டி.கே. சிவகுமார் இருக்கார். ஐயோ இது மோடிக்கு எதிரான சதி அப்படிங்கிற மாதிரியான அப்படி ஒரு பரப்புரையை மேற்கொள்கிறாங்க. உண்மையில் ராகுல் காந்தி செய்த 3 ஒரு பரபரப்பான சம்பவங்கள் ரொம்ப ரொம்ப உலகளவில் கவனிக்க வேண்டிய ஒரு சில செய்திகளை ராகுல் காந்தி அங்கு உள்ள இந்தியர்களுக்கும் இங்கு உள்ள இந்தியர்களுக்கும் கடத்தியிருக்கிறார். இதுதான் பாஜகவிற்கும் ஆர்எஸ்எஸ்ஸிற்கும் அடிமடியில் கையில் வைத்தது போல் இருக்கு. அவர் முக்கியமான விஷயம் பேசியிருக்கார். என்ன தெரியுமா பேசியிருக்காரு? மோடி அரசின் மீது இருந்த பயம் போயிருச்சு. கடந்த ஆண்டு மக்களிடம் ஒரு அச்சம் இருந்தது, ஒரு சர்வாதிகாரி ஆட்சி இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. இப்போ இந்த 56 இன்ச் எங்கே போச்சுன்னு தெரியல, 56 இன்ச் என்கிட்ட இருக்குது, நான் கடவுளுடன் பேசுவேன், இந்த மாதிரிலாம் அவர் பேசி கொண்டிருந்த நிலையில் சைக்காலஜிக்கலாக டிசார்டர் மாதிரி வந்துட்டார். ஒரு உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஏன்னா எப்போ ஒருத்தர் கடவுளோட பேசுகிறாரு, கடவுளின் குழந்தைன்னு பேசுகிறாரோ அப்போ இயல்பான நிலையில் அவர் இல்லை அப்படிங்கிறத ராகுல் காந்தி அங்கே போய் பதிவு செஞ்சிருக்கார். அந்த 56 இன்ச் எங்கே போச்சு அப்படிங்கிறத கேட்டிருக்கார். அதோடைய அர்த்தம் என்னன்னா, அப்படியெல்லாம் இருந்தீங்களே, இன்னைக்கு உங்களால் அப்படி இருக்க முடியல. ஏன்னா ப்ரூட்டல் மெஜாரிட்டி உங்களுக்கு இல்லை. நீங்கள் ஏதாவது சட்டம் கொண்டு வந்தால் நாங்களும் எதிர்க்கிறோம், உங்கள் கூட்டணி கட்சியிலும் எதிர்க்கிறாங்க. நேரடி நியமனம் கொண்டு வந்தீங்க, ஐஏஎஸ் அதிகாரிகளை அப்படி கொண்டு வரலான்னு பண்ணீங்க. உடனே ஒரே நாள் இரவில் உங்களை வாபஸ் வாங்க வச்சோம். வக்பு வாரிய மசோதா நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இவர் சிராக் பஸ்வானோ எதிர்ப்பு தெரிவித்தார். நீட்டுக்கு எதிராக உங்களுடைய முதலமைச்சர், உங்கள் கூட்டணி முதலமைச்சர் ஷிண்டேவே எதிர்ப்பு தெரிவித்தார். ஸோ இதை வைத்து கொண்டு தான் ராகுல் காந்தி அழகாக சொன்னார், 56 இன்ச் மார்பு எங்கே, அந்த 56 இன்ச்சு கெத்து எங்கே போச்சு? நீங்கள் நினச்ச மாதிரி இப்போ மோடி இல்லை. மக்கள் நிறைய இடங்களில் இது பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் குஜராத்தை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. அடுத்து சொல்லியிருக்கிறாங்க, மலையாளிகள், மராத்தியர், தமிழர், பெங்காலினா இவருக்கு பிடிப்பதில்லை. ஹிந்தி நான் ஹிந்தின்னு பார்க்குறாங்க. நான் ஹிந்திலையும் தமிழர், மலையாளி, பெங்காலி, மராத்தி. பாஜக ஆட்சிக்கு வரவே முடியாத பகுதி, பாஜகவிற்கு சவாலான பகுதிகளில் அவங்க பாரபட்சம் காட்டுறாங்க. தமிழன்னா கேவலமா உங்களுக்கு, தமிழ் மொழினா இழிவானதா, பெங்காலினா அப்படியா அப்படிங்கிற அந்த அரசியலை பேசியிருக்கார். இங்கு நிலவுகின்ற ஹிந்தி நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் அரசியலை பேசியிருக்காரு. பாஜக வெர்சஸ் நான் bjp ரீஜிம் இந்த இரண்டு பகுதியிற்கும் நடைபெறுகின்ற அந்த போரை பற்றி பேசுகிறார். பிரதமரே பாரபட்சமாக நடத்துகிறார், செயல்படுகிறார் அப்படிங்கிற விஷயத்தை பேசுகிறார். ஏன் இப்போ கூட நமக்கு கல்விக்கான நிதியை தரமாட்டோம், தேசிய கல்விக் கொள்கையை நீ ஆதரி அப்போ தரோம் அப்படின்னு அவங்களுடைய இவ்வளவு எதேச்சதிகாரமான டோனில் தமிழர் விரோத போக்கில் மாநில சுயாட்சிக்கு எதிராக இந்த ஒன்றிய அரசு செயல்படுது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதே ராகுல் காந்தி அங்கே போய் பேசியிருக்கார். இப்போ ஏன் அவங்க அங்கே பேசுனது பதறாங்கன்னா, ராகுல் காந்தி பேசுனது பிரச்சனை இல்லை, பேசிய உள்ளடக்கம் தான் பிரச்சனை. இடஒதுக்கீடு குறித்து பேசியிருக்காருங்க ராகுல் காந்தி, சாதிவாரி இடஒதுக்கீடு குறித்து பேசியிருக்கார். இன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பே எடுப்பதில் வந்து பின்வாங்கி இருக்கிறாங்க பாஜக அரசு. நிதிஷ்குமார் மாதிரி சமூக நீதி அரசியலை பேசுகின்ற கட்சியுடன் கூட்டணி வைத்துக்கொண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பதற்கான லிஸ்ட்டு அந்த குழுவையே கலைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து அங்கே போய் பேசியிருக்கார். அங்கே உள்ள அப்பர் காஸ்ட்டை போய் பேசியிருக்கார். இடஒதுக்கீடு எப்போ போகும்னு நினைக்கிறீங்கன்னு யாரோ ஒரு வளமையாக அப்படி ஒரு கேள்வி கேட்குற அறிவுஜீவிகள் இருப்பாங்க. ராகுல் காந்தி அழகாக சொல்லியிருக்கார், இந்தியாவில் உள்ள தொழிலதிபர்களில் எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர்னு நீங்கள் சொல்லுங்கள். 50 விழுக்காடுக்கு மேலே உள்ள பிற்படுத்தப்பட்டோர் ஒரு விழுக்காடாவது இருக்காங்களா? 20 விழுக்காடுக்கு மேலே உள்ள பட்டியல் சமூகத்தினர் ஒரு விழுக்காடு இருக்காங்களா? அப்படி ஒரு நிலை வந்துருச்சுன்னா 50 விழுக்காடு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் 35%க்கு மேலே ஒரு தொழிலதிபர்களா, பெரும் முதலாளிகளா, தனவந்தர்களா வந்துட்டாங்கன்னா ரிசர்வேஷன் வேணுமான்னு நம்ம யோசிக்கலாம். ஷெட்யூல் காஸ்ட் பீப்புள் வந்து 25 விழுக்காடு இருக்கிற இடத்துல 15 விழுக்காடு வந்துட்டாங்கன்னா நம்ம பேசலாம். இந்த நாட்டின் பெரும் செல்வந்தர்களில் பிசிஎஸ்சி கிடையாது, மிகப்பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளில் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகத்தினர் கிடையாது. இதை யார் சொல்கிறா? ராகுல் காந்தி சொல்கிறார். ஒரு காலத்தில் திராவிடர் இயக்கமும் பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பேசிய இந்த அரசியலை இன்று ராகுல் காந்தி பேசுகிறார். நேரு கூட இந்த அரசியலை பேசினது கிடையாது. இப்போ சொல்கிறா நேரு இதுக்கு எதிர்மறையாக தான் பேசினார். ஆனால் இன்று காலம் மாறுகிறது. ராகுல் காந்தி அமெரிக்காவில் போய் பேசுகிறார், பிசிஎஸ்சி ரிசர்வேஷன் is must அப்படின்னு அவர் அங்கே போய் பேசியிருக்கார். இந்த அரசியல் தான் ஆர்எஸ்எஸ் பாஜகவை வந்து பதற செய்திருக்கு. மோடியை விமர்சனம் பண்ணது 56 இன்ச்சு எங்கன்னு கேட்டதெல்லாம் கூட அவங்க சகிச்சுக்கலாங்க. இவர் அடிநாதமான நம்முடைய கொள்கையை பேசியிருக்கிறாரே என்றுதான் ஆர்எஸ்எஸ் பதறுகிறது. அமெரிக்காவில் போய் 3 பேர் சதி செய்கிறாங்க, ஆட்சியை கவிழ்க்க சதி செய்கிறாங்க, அப்படி இதுக்கு பேர் வந்து ஒரு ஆப்ரேஷன். இந்த இப்போ படங்கள்லாம் வருதுல்ல, துப்பாக்கி அது இதுன்னு போய் கவர்மெண்ட் ஸ்லீப்பர் செல் மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரெண்டாக்கி மக்கள் மத்தியில் அப்படியே ஒரு பெரிய ஒரு பீடிகையை போடுறாங்க, ஒரு மர்மத்தை வெளியிடுறாங்க. ஏதோ இவங்கெல்லாம் கோஸ்ட் மாதிரி, இவங்கெல்லாம் ஏதோ செஞ்சு மோடி ஆட்சிக்கு எதிராக அமெரிக்காவில் போய் சதி செய்கிறாங்க, அமெரிக்க ஏஜென்ட்டுடன் இணைந்துங்கிற மாதிரி சினிமா படம் மாதிரி இந்த கதையில் பேசுகிறாங்க. ஆக்சுவலி பேசப்பட வேண்டிய விஷயம் ராகுல் காந்தி பேசிய சமூக நீதி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அவர் அதற்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். இது குறித்து ஆர்எஸ்எஸ் விளக்கம் சொல்லணும். ஆர்எஸ்எஸ் பெண்களை வீட்டில் சமைக்க சொல்கிறது. நாங்கள் பெண்களுக்கு பொருளாதாரம் வரணும், பெண்கள் படிக்கணும், வேலைக்கு போகணும், மிகப்பெரிய தொழிலதிபர்களாக பெண்கள் வரணுங்கிறாங்க. இதுதான் ஆர்எஸ்எஸ்க்கும் எங்களுக்குமான வேறுபாடுங்கிற எவ்வளோ அடிப்படையான ஐடியாலஜிக்கல் வார்த்தை பாருங்க. இதற்கு ஆர்எஸ்எஸும் பாஜகவும் பதில் சொல்லாம மோடி ஆட்சியை கவிழ்க்க மூவர் சதி, அமெரிக்காவில் போய் ராகுல் காந்தி நாட்டை பற்றி பேசுகிறார். நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்க எப்பவுமே அலங்கார வார்த்தைகள் தான் பேசுவாங்களே ஒழிய உள்ளடக்கத்தை பற்றி பேச மாட்டாங்க. ராகுல் காந்தி சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தெல்லாம் மறுத்தோ அல்லது ஆதரித்தோ அல்லது அதற்கு விளக்கம் தந்தோ அவங்க பேச மாட்டாங்க. இல்லைங்க, நாங்களும் ஆதரிக்கிறவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்ப, பிசி ரிசர்வேஷனை நாங்கள் ஆதரிக்கிறோங்க, பிசி இத்தனை பேர் வளர்ந்துருக்காங்கங்க, இவ்வளோ பேர் வளரணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதை விட்டு ராகுல் காந்தி தேச துரோகத்துக்கு எதிராக பேசிட்டார், இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டார், இப்படியாகத்தான் அவர்களால் பேச முடியும். அதுவும் ராகுல் காந்தி பேசிய மாநில சுயாட்சி, நமக்கு நிதி தர மறுப்பது, நான் ஹிந்தி ஸ்டேட்ஸ்க்கு வந்து அவர் ஓர வஞ்சனை செய்வது, இது மாதிரி விஷயங்களெல்லாம் ராகுல் காந்தி பேசுகிறாரு. தமிழர்கள் மலையாளிகள் பாதிக்கப்படுறாங்கன்னு பேசுகிறாரு. அப்போ இந்தியா என்றால் ஏதோ இந்தி பேசுகிற மாநிலங்கள் மட்டும் இல்லை, நம்மளும் சேர்த்து இந்தியா, தமிழனும் இந்தியன் தான், மலையாளியும் இந்தியன் தான் பேசுகின்ற ஒரு தேசிய தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார். அதை சர்வதேச அளவில் சென்று அதை அழுத்தமாக பதிவு செய்கிறாருங்கிறப்ப தமிழர்கள் மாறுதட்டு பெருமை கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இதை நான் பார்க்குறேன். கட்சியெல்லாம் கடந்து நமக்கு நிதி வரலை, நாம் இங்கு பாதிக்கப்படுகிறோம். தமிழ்நாட்டில் இரண்டாம் குடிமகனாக தமிழர்கள், மலையாளிகள், வங்காளிகள், மராத்தியர்களை பார்க்கக்கூடிய பார்வை மோடிக்கு இருக்குன்னு இருக்காங்க. இதை நீங்கள் மறுங்களேன், மறுத்து இல்லை நாங்கள் தமிழ்நாட்டுக்கு நிதி தரோன்னு சொல்லுங்களேன், நாங்கள் வங்காளிகளையும் நாங்கள் ஹிந்தி பேசுகிற குஜராத்தி மாதிரி தான் பார்க்குறோன்னு சொல்லுங்களேன், ஊபி மாதிரி தான் பார்க்குறோன்னு சொல்லுங்களேன், சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அரசியலில் இதெல்லாம் கிடையாது. வெஸ்ட் பெங்கால், கேரளா, தமிழ்நாடு இதெல்லாம் பிஜேபியினுடைய அரசியலே வராது. அவருடைய பார்வையே ஹிந்தி பெல்ட்டு, கவு பெல்ட்டு அது மட்டும்தான். இதைத்தான் ராகுல் காந்தி துணிச்சலாக உடைத்து பேசியிருக்கிறார். இதை வச்சு ஹிந்தி பெல்ட்டெல்லாம் அவருக்கு எதிராக மடைமாற்றுவாங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா அவர் இப்படிலாம் பேசியிருக்காரு அப்படி. இப்படி பழி போட தான் முடியுமே ஒழிய ராகுல் காந்திக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாது. அதுவும் இந்த நேரம் பார்த்து அமெரிக்காவுக்கு 3 பேர் வேற போயிட்டாங்க பாஜக எதிர்ப்பாளர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் ராகுல் காந்தி, டி.கே. சிவகுமார். உடனே அதையும் இணைத்து பேசுகின்ற ஒரு பேச்சு வந்து, அவர் டி.கே. சிவகுமார் இந்த தனிப்பட்ட முறையில் போகிறாங்க, இதுக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறார். அவருடைய பயணம் ஒன்றும் ரொம்ப அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததில்லை, இருந்தால் அவர் சொல்கிறதுல ஒன்றும் மறுப்பு இல்லை. இவங்க இதை ஒன்றே இட்டு கட்டி இணைப்பு புள்ளிகளை எல்லாம் சேர்த்து வெளிநாட்டில் போய் பேசலாமா அப்படிலாம் பேசியிருக்காங்க. ஆனால் இதிலிருந்து நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், சாதிவாரி கணக்கெடுப்பை இந்த பாஜக அரசு எடுக்காது. கேட்டால் ஆர்எஸ்எஸ் நாங்கள் எடுப்போம்னு சொல்லுவாங்க, எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எடுத்தால் பிசிஎஸ்சி ரிசர்வேஷன் அதிகரிக்க வேண்டிய நிலை வரும், அதை பாஜக செய்யாது. அதை ராகுல் காந்தி சுட்டி காட்டியிருக்கிறார். அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை பாஜக தராது தராது என்பதே அதனுடைய கொள்கையாக இருக்குது என்பதை அங்கே அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். இது போன்ற விஷயங்களே அவர் பேசிட்டு அதே சமயம் மோடிக்கு செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, 56 இன்ச் மார்பெல்லாம் இப்போ அவர் பேச மாட்டாருன்னு இருக்காங்க. இந்த 3 சம்பவங்கள் தான் வலதுசாரிகளை இந்த சங் பரிவாரை பதற செய்திருக்கிறது. மோடியை பற்றி ஒரு விமர்சனம் செய்ததெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அதெல்லாம் பிஜேபிக்காரங்க தான் கோவம் வரும். ஆனால் ஐடியாலஜிக்கலாக இவர் பேசியிருக்கிறார். ஆர்எஸ்எஸ்ஸினுடைய கருத்தியலிருந்து வேறுபட்டு அவர் பேசி கொண்டிருக்கிறார், பேசுவேன் என்று சொல்கிறார் பாருங்க. அதுதான் அவர்களை ராகுலுடைய 3 சம்பவங்கள் தான் மோடியை பதற வைத்திருக்கிறது. இந்த 3 பேர் போய் அமெரிக்காவில் ஏதோ சதி செய்திருக்கிறார்கள் என்பது உண்மையல்ல. ஆனால் ராகுல் பேசிய 3 சம்பவங்கள் பாஜகவை பதற வைத்திருக்கிறது என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமான உண்மை. அதற்கு பின்னால் உள்ள அரசியல் சமூக நீதி அரசியல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.